வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, நம்ம பொதுவாக அனைவரும் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன, அது அப்படி பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரோட போனுக்கும் ஒரு போன் வரும். ஹலோ, நாங்கள் கெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், உங்கள் ஏடிஎம் கார்டு கையில் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா அதில் பின்னாடி இருக்க பத்து நம்பர் சொல்லுங்கள். எதுக்கு சார்? உங்கள் ஏடிஎம் லாக் ஆயிடுச்சு, அந்த லாக் எடுத்து விடணும்னா நீங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா எடுத்து விட்டுருவோம், இல்லைன்னா லாக்கே ஆயிரும் அப்படின்னு ஒரு அறகுறை தமிழில் சொல்லுவாங்க. இந்த போனு ஒரு சில பாமர மக்களுக்கு வந்தது அப்படின்னு அவங்க உண்மைன்னு நினச்சி நம்பரை சொல்லி ஏமாந்து பணத்தை இழந்தாங்க. அது பாமர மக்கள்னு இல்லை, படித்தவங்களும் இழந்தாங்க. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக இந்த விஷயம் பரவுச்சு. பரவி கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வடிவேல் மீம்ஸ் இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையாக கொண்டு போய் அனைவருக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. இது முழுக்க முழுக்க அரசு மற்றும் இந்த சமூக ஊடகங்களோட வேலையா பொறுப்பு கொடுத்து ரொம்ப அருமையா பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அது மாதிரி போன் கால் வர்றதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, யாரும் ஏமாற தயாரா இல்லை. அப்படியே கால் பண்ணாலும் அவனை வச்சு அரை மணி நேரம் இவங்க ஓட்டுற அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த திருடர்கள் வந்து மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னைக்குமே பாத்தீங்கன்னா திருடர்கள் ஒரு படி மேலதான் யோசிக்கிறாங்க காவல்துறையை விட. அப்ப அவன் என்ன யோசிச்சிட்டான்னா, இப்ப டிராய் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? டிராய் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு நமக்கு பேங்க்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அதோட உயர்மட்ட அதிகாரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, ஆர்பிஐன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம், அந்த ஹோட்டல்ல நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சாப்பாடு உணவுல சுத்தம் இல்லை, ஆரோக்கியம் கெட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற ஒரு ஆணையம் மூலமா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அவங்க அதை ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து அரசோட ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு இன்சூரன்ஸ் நிறுவனத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னு ஐஆர்டிஏன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இது இருக்க மாதிரி இந்த டெலி கம்யூனிகேஷனுக்கு ட்ராய் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் தாய் ஸ்தாபனம், உயர்ந்த அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு ஸ்தாபனம். இவங்க பல ஆஹ் வரைமுறைகள் வச்சிருக்கிறாங்க. ஒரு டெலி கம்யூனிகேஷன் நிறுவனம் ஜியோ, ஏர்டெல், பிஎஸ்என்எல் எதுவா இருந்தாலும் சரி, அரசா இருந்தாலும் சரி, பொது பொது நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு கிரிட்டேரியா இருக்குது. இவ்வளோ லெவலில் தான் அவங்க ஃப்ரீக்வன்சி எல்லாம் யூஸ் பண்ணணும், நெட்டு இவ்வளோ லெவலில் தான் கொடுக்கணும். ஏன்னா இது அளவுக்கு மீறி போச்சுன்னா இது வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கும், பார்த்தீங்கன்னா பறவைகளை பாதிக்கும். கதிர்வீச்சால நிறைய பறவைகள் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முழு அதிகாரம் படைச்சது இந்த ட்ராய். இந்த ட்ராயோட முழு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Telecom Regulatory Authority of India, அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம். இதுதாங்க அந்த ட்ராயோட முழு விளக்கம். இப்போ நமக்கு வந்து ஃபோனில் ஏதாவது டெலிகம்யூனிகேஷனோட ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு இவங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ரொம்ப எளிமையா ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன நம்பர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது. இந்த நம்பருக்கு நீங்க எஸ்எம்எஸ் பண்ணி உங்களோட பிரச்சனையை சொல்லலாம். அதுல நம்மளோட டேட் டேட்டு மந்த்து வருஷம் எல்லாமே அது தெளிவாக கேட்கும். அது கேட்குறத நீங்கள் டைப் பண்ணால் போதும். அதில் நம்ம கம்ப்ளைண்ட்டை டைப் பண்ணி விட்டோம்னா நடவடிக்கை எடுப்பாங்க. அது மாதிரி இந்த நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, அந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசினார்ல, ஒரு அறகுறை தமிழில் ஒரு இந்திக்காரர் பேசுவார். அதை நம்ம அப்படியான்னு கேட்டுட்டு நம்பரை கொடுத்தா அவர் சந்தோஷப்படுவார், இல்லைன்னா எரிச்சல் படுவார். அந்த கும்பல் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, நாங்கள் பாம்பேல இந்த ட்ராய் அமைப்புல இருந்து பேசுகிறோம், உங்களோட போன் மூலமா, அதாவது நம்ம நம்பரை நமக்கே தெரியாம பயன்படுத்துறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு ஃபேஸ்புக்கு ஐடி நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம், ஆனால் இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணாமல் இருப்போம். ஆனால் வேற யாரோ ஒரு நபர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது மாதிரி யாரோ ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு நீங்க வந்து ஆபாசமான பெண்கள் படங்களை வீடியோவை நீங்க அனுப்பியிருக்கீங்க, இது வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா பயந்து அப்படியா நாங்க என்ன சார் செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா, நீங்க உடனே மும்பைக்கு வாங்க, உங்க பிரச்சனைக்கு நாங்க சொல்யூஷன் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ என்னால வர, இப்ப நம்ம சென்னையில இருக்கிறோம், இங்க இருந்து மும்பை போகணும்னா குறைஞ்சது பத்து மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆகும் பிளேன்ல போனா கூட. அப்ப நம்ம அப்படி முடியாதுன்னு சொன்னா நம்ம கிட்ட பணம் எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்குறதுக்கான வேலையை அவங்க செய்யறாங்க. அதே மாதிரி நம்மளை கொஞ்சம் பயந்துட்டா மேலும் மேலும் மிரட்டி பணம் பறிக்கிற வேலையை இந்த கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த ட்ராய் அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவங்க நமக்கு கால் பண்ணி பேசவே மாட்டாங்க. அப்படி அவசியம் ஏற்பட்டா அது சட்டப்படி காவல்துறை மூலமா தான் நம்ம கிட்ட வருவாங்களே ஒழிய இப்படி தனிப்பட்ட முறையில போன் போட்டு யாரையும் எதுவும் கேட்கறதே கிடையாதுன்னு நமக்கு குறுஞ்செய்தி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம விழிப்புணர்வா நம்ம தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக தான் அந்த குறுஞ்செய்தியெல்லாம் அனுப்புறாங்க. இதை வந்து நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஏன்னா இப்படி மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய வேலை புதுசா இப்ப ஆரம்பிச்சிருக்கிறதால நம்ம இதை வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தடவை நம்ம இந்த டிராய் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம். இதை பத்தி நம்ம தெரிஞ்சிருந்தாதான் நம்ம ஒரு பயம் இல்லாம எந்த ஒரு போன் கால் வந்தாலும் பயப்படாம அதை தீர விசாரிங்க. அவசியம்னா நம்ம பேசணும், இல்லைன்னா விட்டுறணும். இப்ப அவன் என்ன சொல்றான்னா, நம்மளை இப்படி ஒரு தவறான நீங்க பெண்களோட படங்களை அனுப்பியிருக்கீங்கன்னு சொன்னோன்னா நம்ம பயந்துடுறோம். உடனே அவன் என்ன சொல்றான், உங்க ஆதார் நம்பரு எங்ககிட்ட இருக்கு, உங்களுக்கு இப்போ ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை நீங்க எங்களுக்கு சொல்லுங்கன்னு அவன் கேட்பான். நம்ம ஓடிபியை சொல்லிட்டோம்னா நம்ம அக்கௌண்ட்ல இருக்க பணம் அவனுக்கு போயிடும். அப்ப எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு மெசேஜ் என்ன அனுப்புறாங்க, நாங்க எங்கேயுமே உங்க ஓடிபியை கேட்க மாட்டோம், உங்களோட ஆதாரோ பேங்க் கார்டு உங்களோட தனி நபர் அடையாள அட்டைகளோட நம்பரை நாங்க கேட்க மாட்டோம், ஏடிஎம் எதுவுமே கேட்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது புரியாம நம்ம ஒரு சிலர் ஆஹ் விழிப்புணர்வு குறைவான ஆட்கள் ஒரு சிலர் இதுல மாட்டி பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். போதுமான விழிப்புணர்வு கொடுத்துருப்போம் நம்புறோம். நன்றி, வணக்கம்.